தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களோடு தெய்வங்களை பற்றி பேசும் பொழுது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப எந்த பூஜை முறை என்றால், எல்லாருக்கும் வரலட்சுமி பூஜை ரொம்பவே தெரிஞ்சிருக்கும், சமீபமா தான் கொண்டாடி இருப்போம். எப்பொழுதும் வெள்ளிக்கிழமைகளில் lakshmi தேவியை வணங்கினால் வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டு. செல்வ திருமகளை தினம் தினம் வணங்க வேண்டும். இந்த வைபவ லக்ஷ்மின்ற ஒரு அற்புதமான பூஜையை அடியேன் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்னம்மா புது பூஜையா இருக்கு? நமக்கு வேணும்னா சில பேருக்கு, அது கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு ஏதோ புது பூஜை என்று தோணலாம். ஆனா இது மிக மிக பழமையான தொன்று தொட்டு வரக்கூடிய முன்னோர்கள் கொண்டாடிய ஒரு பூஜை. இன்னும் சொல்ல போனால் கர்நாடக ஆந்திர மாநிலத்தில் இந்த பூஜையை ரொம்ப விமரிசையா கொண்டாடுவார்கள். அதுதான் வைபவ லட்சுமி. வைபவம் அப்படின்னா என்னங்க? செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம். சீதா கல்யாண வைபோகமே, ஒரு கல்யாணம்னா தானே கொண்டாட்டம். அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீடே கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பூஜை தான் வைபவ லட்சுமி. இந்த பூஜைக்கான புத்தகம் உண்டு. ஏதாவது பிரசித்தி பெற்ற புத்தக கடைகள்ல இருக்கலாம், இல்ல கோயில்களுக்கு பக்கத்துல சில புத்தக நிலையங்கள் இருக்கும், இல்ல ஆன்லைன்ல vaibhav lakshmi poojai புத்தகம்னு போட்டா அது வீட்டுக்கே வருது. இந்த வைபவ லட்சுமி பூஜையை ரொம்பவே பூஜைகளோட கலசம் வைத்து செய்ய வேண்டுமா? செய்யலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போவது இப்ப இருக்கிற வாழ்க்கை முறைக்கான எளிமையான வழிபாடு. அடியேன் உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீங்க நிறைய பாக்குறீங்க, ஆர்வமா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால சொல்றனா ஒரு தகுதியான செய்திகளை தானே சொல்லணும். ஒண்ணு அருளாளர்களை வைத்து அவர்கள் வழியில் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் நம்முடைய முன்னோர்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாம். அதனால புத்தகம் வைத்து நம்முடைய முன்னோர்கள் செய்த ஒரு வழிபாடு, பொய்யான வழிபாடுனா இவ்வளவு நாள் அது கடந்தே வந்திருக்காது. எந்த ஒரு விஷயத்தில் மெய்யும் சத்தியமும் இருக்கோ அதுக்குதான் இவ்வளவு நாட்கள் கடந்து வரும் தகுதிகள் உண்டு. அப்படி பல வருடங்களாக நம்மை காக்கும் பூஜையாக வைபவ lakshmi poojai இருக்கிறது. இப்ப பூஜை முறைக்கு போகலாம். நான் சொல்ல போறது இந்த பூஜையினுடைய ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு சமயத்திலையும் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும். ஒரு வயசுல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு 10ஆம் கிளாஸ் மார்க்ல இருந்து கேட்டிருப்போம், கடவுளே பாஸ் ஆயிடணும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சில பிள்ளையார் கோயில வலம் வரும் பொழுது அந்த குழந்தைங்க அவங்க பேரு கிளாஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்க, அந்த கருப்பா இருக்கக்கூடிய அந்த விளக்குல இருந்து வரக்கூடியதுல. ஒரு பக்கம் இப்படி எல்லாம் கோயிலை அசுத்தம் பண்றாங்களே அப்படின்றது வருத்தமான விஷயம். ஆனா இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பிள்ளையார்கிட்ட எந்த அளவு ஒரு பக்தி அந்த சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்குது.
குழந்தைங்களுக்கு முக்தியா கேட்பாங்க. அந்தந்த வயசுக்கு என்னென்ன தேவையோ அதை தானே கேட்பாங்க. சில குழந்தைங்க தீபாவளி அன்னைக்கு பட்டாசே அவங்க வீட்டுல வாங்கலைன்னா அவங்க பட்டாசு கூட கேட்பாங்க. அவர்களுக்கான அந்த வயதிற்கான தேவை மிக பெரிதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு வயசிற்கும் ஒரு ஒரு வேண்டுதல் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நம்ம எல்லாருமே வச்சிருப்போம். மார்க் வச்சிருப்போம், வேலை வச்சிருப்போம், திருமணம் வச்சிருப்போம், வீடு வாங்கணும்னு வச்சிருப்போம். ஏதோ ஒண்ணு வச்சுட்டே தான் இருக்கும். இறைவனும் பாத்தீங்கன்னா கேட்டுண்டே இருப்பியாப்பா, ஒரு எண்டு காடே கிடையாதா, என்னைக்காவது ஒரு நாள் வேண்டுதலே இல்லாம என்னை பார்க்க வந்தேன்னு ஆசையா நீ வணங்குறையா அப்படின்னு சுவாமி நம்மளை பார்த்து கேட்டதே இல்லை. ஒரு சிலர் இருப்பீங்க, நான் உங்களெல்லாம் தப்பே சொல்லல, எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ கொடுத்த எல்லாமே போதும் அப்படின்ற ஒரு மனதால் அவ்வளவு ஒரு ஞானம் பெற்றவர்கள் பலரும் இருப்பீங்க. நான் சொல்றது நம்மை போன்ற சாமானியர்கள் பெரும்பாலும் இறைவனிடம் தானே உரிமையா கேட்க முடியும். அப்பாவா அம்மாவா வேற யார்கிட்ட நம்ம கேட்க முடியும்? இறைவன் செவிசாய்ப்பார், கருணை கொண்டவர். இப்ப இந்த lakshmi தேவியின் வழிபாடு காசு தருமாங்க? காசு தரும், selvam தரும். ஆனா lakshmi என்பவளை ஏதோ பணத்தில் மட்டும் வைத்து விட்டோமோ அப்படின்ற ஒரு வருத்தம் உண்டு. ஒருத்தர் வீட்டுல கோடிக்கணக்கா இருக்கட்டும், ஆனா அந்த வீட்டுல சந்தோஷமே இருக்காது, ஏதோ ஒரு மன நிம்மதி இருக்காது. அப்ப வீட்டுல இருக்கிற வளமும் நிம்மதியும் lakshmi வழிபாடு தான் தரும். அதனால்தான் பாரதியார் ரொம்ப அழகா பாடுவாரு, செல்வத்திருமகளை தினம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கெட்டிலும் பரவும், செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கெட்டிலும் பரவும் அப்படின்னு ரொம்ப அழகா பாடுவார். செல்வமும் தருவாள், கீர்த்தியும் தருவாள். நீங்க ஏதாவது ஒரு வாத்திய கலைஞர்களாக இருப்பீங்க, இல்ல வேற ஏதாவது துறையில அழகா வரணும்னு நினைப்பீங்க. புகழுக்கும் lakshmi தேவி தான் ஆதாரம். வீட்டுல ஒரு பண பிரச்சனை, எவ்வளவோ வீடுங்க வழிபாட்டினை விடாமல் வறுமையிலிருந்து தலை நிமிர்ந்த குடும்பங்கள் எல்லாம் இருக்கு. அது அத்தனைக்கும் lakshmi தேவி. அப்ப மன நிம்மதிக்கு lakshmi தேவி வழிபாடு, செல்வ வளத்திற்கு lakshmi வழிபாடு, புகழ் என்ற கீர்த்திக்கு lakshmi தேவி வழிபாடு. அப்ப எல்லாம் இருக்கும், அதை அனுபவிக்கணும்ல. ஒரு சமயம் பசியிலேயே இருப்போம், ஒரு சமயம் நிறைய அரிசியா வச்சு அதுல பிசினஸே பண்ணுவோம். அப்ப அரிசியே சாப்பிடக்கூடாது உன் உடம்புக்குன்னு டாக்டர் சொல்லிட்டா, அப்ப கிடைக்கிற வளங்களை அனுபவிக்கும் ஒரு அருளும் வேண்டும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் யாருன்னா அந்த lakshmi தேவி தான். இது நான் பலரும் இந்த பூஜை முறைகளை செய்து அவர்கள் வைத்த விண்ணப்பம் சத்தியமாக நிறைவேறியது. அதனாலதான் நான் சொல்றேன். இது 11 வார வெள்ளிக்கிழமை வழிபாடு. வீட்டுல எல்லார் வீட்லயும் லக்ஷ்மியின் திருவுருவ படம் இருக்கும். சில வீட்டுல திருவுருவ சிலை இருக்கும், இருந்தால் விசேஷம். இல்லையா தவறில்லை, அந்த வெறும் ஒரு போட்டோ இருக்கும் இல்லையா, திருவுருவ படம், அது போதும். ஒரே ஒரு செந்தாமரையை வாங்கிக் கொள்ளுங்க, அது ரொம்ப அவசியம். செந்தாமரை கிடைக்கவில்லை என்றால் வேறு ஏதாவது வாசனை உள்ள மலர்கள், ஏன்னா இப்ப வாசனை இல்லாத மலர்கள் நிறைய வருது, ஆனா வாசனை உள்ள மலர்கள் பிரதானம் செந்தாமரை, இல்லை என்றால் தவறில்லை, வேறு ஒரு வாசனை மலர்கள். முடிந்தால் ஒரு நெய் தீபம், முடியவில்லையா நல்லெண்ணெய் தீபம், ஒரு விளக்கு ஏற்றி அந்த lakshmi தேவியை இல்லத்திற்கு வா என்று மனமுருகி பிரார்த்திக்க வேண்டும். இப்ப பூஜையை துவங்கலாம். இதற்கு என்று ஏதாவது ஒரு பிரசாதம் செய்யுங்கள். பால் பாயசம், சர்க்கரை பொங்கல், கேசரி விசேஷம். எளிமையான பூஜை தானம்மா, நாங்க ஆபீஸ்க்கெல்லாம் போயிட்டு வரோம், தவறே இல்லை. தயிர் சாதம் லக்ஷ்மிக்கு அவ்வளவு பிடிக்கும். இல்ல வெறும் பால் சர்க்கரை போட்டு, அல்லது கல்கண்டு, திராட்சை, 2 வாழைப்பழம். ஆனா என்னுடைய குழந்தைக்கு நான் ஒரு உணவு கொடுக்கணும்னு எப்படி நினைப்பறோம், அது மாதிரி வீட்டுக்கு வந்த அந்த மகாலட்சுமிக்கு நான் உணவினை கொடுக்கின்றேன் என்ற அந்த பாவம் தான் நமக்கு தேவை. அதனால பூஜைக்கு அமர்ந்த உடனே முதலில் ஒரு நிமிஷம் விநாயக பெருமானை நினைக்க வேண்டும். பிள்ளையாரப்பா, இதை நான் ஆரம்பிக்கிறேன், வெற்றியோடு இந்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அடுத்தது உங்கள் குலதெய்வம் முருகனாக இருக்கலாம், அல்லது ஏதாவது கிராம தேவதைகளாக இருக்கலாம், இல்ல சிலருக்கு சிதம்பரம் நடராஜர், யாரோ உங்கள் குலதெய்வத்தையும் கொஞ்சம் மனசார நினைச்சிட்டு வைபவ லட்சுமி தாயே என்னுடைய இல்லத்திற்கு எழுந்து அருள வேண்டும் என்று ரொம்பவே அழகான லக்ஷ்மியினுடைய நாமாவளி இருக்கிறது. பிரகிருத்தியே நமக, விக்ருத்தியே நமகன்னு குங்குமத்தாலோ அல்லது பூக்களாலோ அர்ச்சனை செய்ய முடியும். இதுக்கெல்லாம் மொத்தமா ஒரு 7-8 நிமிஷம் தாங்க ஆகும். அது முடிஞ்ச உடனே வைபவ பூஜைன்ற ஒரு புத்தகம் முதல்ல அடின்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 3-4 சரித்திரங்கள் இருக்கும். எப்படின்னா எந்த அளவு அவர்கள் தரித்திரத்தில் இருந்தார்களோ அதிலிருந்து அவங்க வாழ்க்கை எப்படி மாறுச்சு, அதை பார்க்கும்பொழுது இந்த அளவுலாம் வறுமை நமக்கு இல்லையே அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்துடும். அந்த அளவு வறுமையில் இருந்தவர்களுடைய, தரித்திரனாக இருந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறியது என்ற ஒரு வரலாறு அந்த வைபவ லட்சுமி பூஜையில இருக்கும். இந்த கதையை கத்தி படிக்கணும். இதே மாதிரிதான் சத்யநாராயணன் பூஜைன்றதையும் பண்ணுவோம். அது மாதிரி வைபவ லட்சுமி கதைகள்னு உண்டு. இந்த கதையை கத்தி படிக்கணும். எதனால? இப்ப அடியன் இதுக்கு சுந்தர காண்ட அப்படின்ற ஒரு அற்புதமான ராமாயணத்துல வரக்கூடிய அந்த ஒரு காண்டத்தை உதாரணமா சொல்றேன். எதனால? அந்த சுந்தர காண்டம்ன்ற அந்த ஒரு பகுதி ஆரம்பிக்கும் பொழுது ராமனும் ரொம்ப மனநிலை வருத்தமா இருப்பார். சீதாதேவி எங்க இருக்கா என்ன நினைச்சு தவிப்பாளேன், சீதையும் ராமன் வருவானா இல்ல உயிரையே மாய்த்து கொள்ளலாமான்ற வருத்தத்துல இருக்காங்க. சாக்ஷாத் பரம்பொருள் நாராயணனும் மகாலட்சுமியும் வருத்தத்துல இருக்காங்க. ஆனா அனுமன் இருவருக்குமே, ஒரு பக்தன் இருவருக்குமே நம்பிக்கை கொடுத்து சந்தோஷமாக மாற்றுகின்றான். அப்ப அவங்க ரெண்டு பேருடைய துக்கமானது அப்படியே ஒரு மகிழ்ச்சியாக மாறும் அந்த தருணம் நமக்கு சுந்தரகாண்டம் நம்பிக்கைக்குரிய தருணமாக இருக்கின்றது. அது மாதிரி எவ்வளவோ வறுமையில் இருந்தவர்கள் எப்படி இந்த வைபவ லட்சுமி பூஜையால் மாறினார்கள் என்ற கதை இருக்கும். ரொம்ப பொறுமையா படிச்சாலும் 10 நிமிஷத்துக்கு மேல போகாது. அந்த கதையை நம்ம வாய் விட்டு படிக்கணும். அது படிக்கும் பொழுதே நமக்குள் நம்பிக்கை வளர்ந்து விடும். அந்த கதைகளை படித்து நீங்கள் வைத்திருக்கும் அந்த பிரசாதம், அந்த நைவேத்தியத்தை அம்பாளுக்கு ரொம்ப மனசார அம்மா இதை ஏத்துக்குமா சாப்பிடுமான்னு வைத்து விட்டு ஏதாவது பாட்டு தெரிஞ்சா பாடுங்க. இல்லையா அவ்வளவுதான் உங்களுடைய பூஜை. தீபாராதனை காண்பித்து உங்களுக்கு தெரிந்த ஒரு 3 பேருக்கு வீட்டில் அழைத்து தாம்பூலம் கொடுங்க. வெறும் வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, புஷ்பம் வைத்து கொடுத்தால் போதும். வசதி படைத்தவர்களா அவர்களுக்கு அந்த ரவிக்கை துண்டினையும் வைத்து கொடுக்கலாம். இப்படியே போனோம். நடுவுல பெண்களுக்கே உரித்தான மாதவிலக்கு இருந்தா பரவாயில்ல, அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்படியே 11 வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். அந்த 11வது வெள்ளிக்கிழமை ஒரு 5 பேரை கூப்பிட்டு ஏதாவது பிரசாதம் கொடுத்து தாம்பூலம் கொடுத்து நிறைவு செய்யுங்கள். அந்த 5 பேரில் யாராவது ஒருத்தி லக்ஷ்மியாவே இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் வைபவ லக்ஷ்மியின் திருவடிகளில் ஒரு விண்ணப்பம் வைத்து மனமுருகி அவளை வரவழைத்து விநாயகர், குலதெய்வம், lakshmi அஷ்டோத்திரம், நைவேத்தியம், வைபவ லக்ஷ்மி பூஜையை படித்து தீபாராதனை செய்து தாம்பூலம் கொடுத்து இப்படியே 11 வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. நீங்க கேட்ட விண்ணப்பத்தை அம்பிகையானவள் கருணை உள்ளம் கொண்டு செவிசாய்ப்பாள். வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே, அம்மா வர வேண்டும் வர வேண்டும் தாயே. நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு. இன்றே கேட்டு வாங்குங்கள்.